ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாக்காய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். என்னை விட பெரியவங்களுக்கு என்னோட நமஸ்காரங்கள். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் பெயர்ச்சி. அதாவது நம்ம இந்த பூமியில் இருக்கிறதுனால தான் சூரிய பகவானோட பெயர்ச்சி பற்றி பேசுகிறோம். ஆக்சுவலாக சூரிய பகவானுக்கு பெயர்ச்சியெல்லாம் கிடையாது, எந்த கிரகத்துக்குமே பெயர்ச்சி கிடையாது. நம்ம பூலோகத்தில் இருக்கிறதுனால இந்த பூமியிலேருந்து பார்க்கும்போது நீள்வட்ட பாதையில் இந்த பூமி சுழல்றதுனால தான் இந்த இது. அந்த வகையில் பித்ருக்காரகன், ஆத்மகாரகன் என்று அழைக்கப்படக்கூடிய சூரிய பகவான் 17/7/2025 முதல் 16/8/2025 வரைக்கும் கடக ராசியில், அதாவது சந்திர பகவானின் ராசியில் பிரயாணம் பண்ண போகிறார். ரொம்ப அற்புதமானது. ஏன்னா தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பிச்சிடுறது. 6 மாதம் தட்சிணாயன புண்ணிய காலம். எல்லாமே புண்ணிய காலம் தான். உத்தராயண புண்ணிய காலம், தட்சிணாயன புண்ணிய காலம். இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்தில் இது முதல் மாதம், கடக மாதத்தில் தான் இந்த சூரிய பகவான் பிரவேசம் பண்ண போகிறார். அந்த வகையில் 17/7/2025 முதல் 19/7/2025 வரைக்கும் குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணுறார். எதுக்கு இவ்வளோ நாள் தான், கொஞ்சோண்டு நாள் அப்படின்னா, புனர்பூசம் 4ஆம் பாதம் மட்டும்தான் இந்த கடகராசியில் வரும். மீதி 3 பாதம் மிதுன ராசியில் போயிடும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா 20/7/2025 முதல் 2/8/2025 வரைக்கும் சனீஸ்வர பகவானின் பூச நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். அடுத்தபடியாக 3/8/2025 முதல் 16/8/2025 வரைக்கும் புத பகவானின் ஆயில்யம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். அற்புதமான ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு நன்மைகள் கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பிச்சுடுத்து அப்படின்னாலே இந்த ஆடி மாதத்தில் பார்த்தீங்கன்னா அம்மனோட இதுதான் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். கூழ் வார்க்கிறது அது இதுன்னு ரொம்ப விசேஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அடுத்து ஆவணி மாதம் பிள்ளையார் வந்துடுவார். புரட்டாசி மாதம் நவராத்திரி, ஐப்பசி மாதம் தீபாவளி, கார்த்திகை மாதம் கார்த்திகை தீபம், மார்கழி மாதம் கேட்கவே வேண்டாம் ஆண்டாள் திருப்பாவை, இது எல்லாமே இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்தில் வருது. அந்த வகையில் இந்த கடகராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். இந்த மாதம் முழுவதும் இந்த சூரிய பகவானோட ஒரு பிரார்த்தனை நம்ம வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. என்ன அப்படின்னா, ஒரு ஸ்லோகம், அற்புதமான ஒரு ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை சொல்ல சொல்ல நம்மளோட உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். அது என்ன வகையான ஸ்லோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் நம சூர்யாய பித்ருதேவாய சத்ரு சம்ஹாரினே நமக. ஓம் நம சூர்யாய பித்ருதேவாய சத்ரு சம்ஹாரினே நமக. மறுபடியும் சொல்கிறேன் உங்களுக்காக, ஓம் நம சூர்யாய பித்ருதேவாய சத்ரு சம்ஹாரினே நமக. இதை வந்து தினந்தோறும் ஒரு 11 தடவை சொல்லிட்டு ஆத்ம பிரதட்சணம் சூரிய பகவானை பண்ணின்னு வச்சுக்கோங்க. 2 ஆத்ம பிரதட்சணம் ரொம்ப அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சூரிய பகவான் கடகராசியில் இருந்துக்கிட்டு என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படின்னு தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த பதிவுக்கு போகலாமா? எனதுருமை கடகராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி. ஐயா, எவ்வளவு இருந்தாலும் இந்த மூணு விஷயம் நமக்கு கண்டிப்பாக வேணுங்க. தனம், பணம் இல்லைன்னா எதுவுமே கிடையாது. அப்படிப்பட்ட சூழலில் நம்ம இருக்கோம். ஒரு 20 வருஷம் 25 வருஷத்துக்கு முன்னாடிலாம் பணம் தேவையே தவிர ஏதோ ஓடிக்கிட்டு இருந்தது. ஆனால் இப்போ பணம் தான் தேவை அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்தாச்சு. எதா இருந்தாலும் பணம் அப்படி இருக்கு. அப்போ பணம் நமக்கு தேவை. அடுத்தபடியாக வாக்குறுதி கண்டிப்பாக. ஏன்னா சில பேர் வந்து வாக்குறுதியை கொடுத்துருவாங்க, செய்ய மாட்டாங்க. அதெல்லாம் இந்த அரசியல்வாதிகள் தான். ஒரு 100 வாக்குறுதி நான் தரேன் செய்கிறேன் அப்படிம்பாங்க. கடைசியில் பார்த்தா 2 வாக்குறுதி தான் நிறைவேற்றுவாங்க, 98 வாக்குறுதி காத்தோடு போச்சு. அந்த மாதிரி நம்ம அப்படி கிடையாது. கவரிமான் பரம்பரை, ஒரு முடி கீழே விழுந்தால் கூட கவரிமான் உயிரோடு இருக்காதான். அந்த மாதிரி நம்மெல்லாம் வாக்குறுதி கொடுத்துட்டோம்னா அதை முடிச்சு கொடுக்கணும். அதுவும் இந்த கடகராசி அன்பர்களுக்கு அது ஒரு பெரிய வீம்புன்னு கூட சொல்லலாம். அது ரொம்ப முக்கியம். வாக்குறுதி கொடுக்கறது, நிறைவேற்றுறது ரொம்ப முக்கியம். அடுத்தபடியாக குடும்பம். கடகராசி அன்பர்கள் எப்போவுமே குடும்பத்தை பற்றி தான் நினைப்பீங்க. உத்தியோகத்துக்கு போனாலும் சரி, தொழில் வியாபாரத்துக்கு போனாலும் சரி, குடும்பத்தை மறக்கவே மாட்டீங்க. குடும்பம் நல்லபடியாக இருக்கணும், குடும்பம் நல்லபடியாக இருந்தால் தான் மற்றதெல்லாம் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு எப்போவுமே உண்டு. அந்த வகையில் இந்த தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி சூரிய பகவான் இது வரைக்கும் எங்கே இருந்தார்னா உங்கள் விரயஸ்தானத்தில் இருந்தார். ஏகப்பட்ட செலவுகளை கொடுத்தார். ஒன்று பயணங்கள், இல்லைன்னா உறவினர்களுக்காக செலவுகள், குழந்தைகளோட கல்வி செலவுகள், ஏதோ ஒரு உத்தியோகத்துக்கு செலவுகள், தொழில் வியாபாரத்துக்கு செலவுகள், மருத்துவ செலவுகள், ஏதோ ஒன்று மாற்றி ஒன்று மாற்றி உங்களுக்கு விரயங்கள் வந்துட்டே இருந்தது. அந்த வகையில் அவர் இப்போ எங்கே வர்றாருன்னா ஜென்மராசிக்கு வர்றார். ஜென்மராசிக்கு வராரேன்னு பயப்பட வேண்டாம். ஏன் அப்படின்னா எப்போவுமே சூரியன் செவ்வாய் இவங்கெல்லாம் ஜென்மராசியில் வந்தாலே கொஞ்சம் டென்ஷன் தான். ஆனால் செவ்வாய் உங்களுக்கு ஜென்மராசியில் வந்தால் நீச்சம், அதனால் பிரச்சனை இல்லை. அதே சமயம் சூரியன் வரார் அப்படிங்கும்போது அவர் யாரோட வீட்டுக்கு வரார்? உங்கள் ராசிநாதன் சந்திர பகவான் வீட்டுக்கு தான் வரார். அதனால ரெண்டு பேரும் க்ளோஸ், சூரியன் சந்திரன் க்ளோஸ், ரொம்ப அற்புதமான ஒரு நெருக்கம். அதனால உங்களுக்கு பெரிய அளவில் ஒரு பாதிப்பை கொடுக்க மாட்டார். ஆனால் என்ன, இந்த 3-4 விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. முக்கியமாக நான் சொல்கிறது உடல் ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியம் அதுதான் மெயின். உடம்பு நன்னா இருந்தால் தான் எல்லாமே நமக்கு செட் ஆகும். ஹெல்த் is wealth அப்படின்னு தான் எல்லாருமே சொல்லுவாங்க. நம்ம ஹெல்த்தை நம்ம பார்த்துக்கணும், கரெக்டாக. அடுத்தபடியாக பேசுகிற வார்த்தைகள். ஏன்னா உஷ்ணத்தை கொடுப்பார் சூரியன், உஷ்ணத்தை கொடுப்பார், அப்படியே ஒரு டென்ஷனை கொடுப்பார், ஒரு ஏற்றி விடுவார்னு சொல்லுவாங்க பார்த்தியா, ஏன் தான் அவனை ஏற்றி ஏற்றி விட்றீங்க அப்படின்னு. அதுமாதிரி ஏற்றி விடுவார். நம்ம தான் அங்கே கரெக்டாக இருக்கணும். அவர் ஏற்றி விட்டால் கூட நம்ம யோசிக்கிறது பேசுகிறதெல்லாம் கவனமாக இருக்கணும். அதுமாரி எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருக்கணும். அது உத்தியோகமாகட்டும், என் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்கள் கூட வீட்டில் வேலைகளில் 1008 வேலைகள் அவங்களுக்கு, கரெக்டாக 1008 வேலைகள், குழந்தைகளை கவனிச்சுக்கணும், எவ்வளவோ இருக்குது.
கவனமாக இருக்கணும். சரியா? ஏன்னா ஜென்மராசிக்கு வரக்கூடிய சூரிய பகவான் சில ஒரு முன்னெச்சரிக்கைகள்லாம் கொடுப்பார். அதனால நம்ம கவனமாக இருந்தால் ரொம்ப நல்லது. அதுக்காக தான் சொன்னேன், ஜென்மராசிக்கு வரக்கூடிய சூரிய பகவானால் குழப்பங்கள் வரக்கூடாது அப்படின்னா இந்த மாதிரி விஷயத்துலலாம் கவனமாக இருக்கணும். கரெக்டா? அடுத்தபடியா 17/7/2025 முதல் 19/7/2025 6/9 கொடைய அதிபதி குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணும்போது கண்டிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. ஏன்னா பகை ருண ரோகாதிபதி அவரோட இடத்துல தான் வர்றார். அதே சமயம் பாக்யாதிபதி. ஸோ தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க, உங்களோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. ஏன்னா பகை ருண அதே மாதிரி உத்தியோகத்தில் கொஞ்சம் அந்த மேலதிகாரிகள், உங்கள் கீழே வேலை பார்க்குறவங்க எல்லாரையுமே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடுங்க. ஏன்னா 17, 18, 19 3 நாள் தானே, 3 நாள் அட்ஜஸ்ட் பண்ணாமல் என்ன பெரிய விஷயம், அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடுங்க. சரியா? அதுமாதிரி தொழில் வியாபாரத்துலேயும் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் அதெல்லாம் எடுத்துக்கிட்டு நல்லபடியாக பண்ணுங்க, அற்புதமான வெற்றிகள். அடுத்தபடியாக 20/7/2025 முதல் 2/8/2025 வரைக்கும் 7/8 கூடிய அதிபதி சனீஸ்வர பகவானின் பூச நட்சத்திர காலில் டிராவல் பண்றாரு. இந்த நேரத்தில் வாழ்க்கை துணை உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. ஆனால் சில நேரங்களில் வாழ்க்கை துணை மூலம் உறவினர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க மூலமாக கொஞ்சம் பிரச்சனைகள் வரலாம். அதெல்லாம் கொஞ்சம் அப்படியே டாலரேட் பண்ணிட்டு போகிறது நல்லது. அஷ்டமாதிபதி இந்த சனீஸ்வர பகவான் அப்படிங்கிறத நான் முன்னாடியே சொல்லிட்டேன். ஏன்னா அஷ்டமாதிபதியோட நட்சத்திர சாரத்தில் சூரிய பகவான் உங்களது தனவாக்கு குடும்ப சாணாதிபதி ஜென்மராசியில் வரார். அதனால என்ன பண்ணணும், உடல் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக கவனமாக இருக்கணும், பேசுகிற வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும், எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருக்கணும். ஏன்னா சனீஸ்வர பகவான் மந்தக்காரகன், அவரோட நட்சத்திர சாரத்தில் வேகமான கிரகம், ஒரு மாசத்துக்கு மாறக்கூடியவர், ஒரு மாசத்துக்கு மாறக்கூடியவர். ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு மாசம்தான். ஆனால் இந்த சனீஸ்வர பகவான் 2.5 வருஷம், அதுக்கப்புறம் அரை வருஷம் அப்படியே பின்னோக்கி வேற வருவார். சரியா? அதனால இந்த நேரத்துலலாம் நம்மளோட முயற்சிகளை அப்படியே ஒரு பெரிய பூஸ்டாக அப்படியே வேகமாக கொண்டு வரணும். அப்பதான் நமக்கு கண்டிப்பாக நன்மைகள். 3/8/2025 முதல் 16/8/2025 வரைக்கும் 3/12 கூடிய அதிபதி புத பகவானின் நட்சத்திர சாரமான ஆயில்யம் நட்சத்திர காலில் டிராவல் பண்ற உங்களோட முயற்சிகள் இப்போ கண்டிப்பாக வெற்றி கொடுக்கும். முயற்சிகள், ஏன்னா அறிவுபூர்வமான ஒரு முயற்சிகள். சாதாரணமாக கடகராசி என்பர்கள் ஒரு விஷயத்தை எடுத்துட்டீங்க அப்படின்னா அதை முடிச்சு காட்டாமல் விட மாட்டீங்க. அந்த ஒரு வீம்புன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதான் முன்னாடியே சொன்னேன். அந்த வீம்பு தான் அவங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. என்னால் முடியும் அப்படின்னு செய்யக்கூடியவர்களே இந்த கடகராசி அன்பர்கள் தான் ஒவ்வொரு விஷயத்திலையும். அப்போ முயற்சிகள் உங்களுக்கு இப்போ சாதகமாகும். என்ன ஒன்று, எதிர்பாராத ஒரு செலவு, அது இன்பச் செலவாக இருக்கும். ஆன்மீக பயணங்கள் இல்லைன்னா ஏதாவது ஒரு செலவு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த செலவின் மூலமாக ஒரு சந்தோஷம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சில பேருக்கு வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் கிடைக்கும். ஏன்னா சூரிய பகவான் ஆத்மகாரகன், ஒரு கண்டிப்பாக ஒரு ஒரு ஆளுமை அந்த இது கிடைக்கும். அதேமாரி அரசியல்வாதிகளுக்கெல்லாம் முக்கியமான ஒரு திருப்பங்கள் எல்லாமே ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அருமையாக கிடைக்குங்க. சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். ஒன்றும் பெருசாக நீங்கள் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இந்த விஷயங்களை நம்ம கவனமாக எடுத்துட்டா போகிறோம். நான் சொன்னேன்ல முன்னாடி, இந்த 4 விஷயங்களை கவனமாக பேசுகிற வார்த்தைகள், எடுக்கிற காரியங்களில் கவனம், உடல் ஆரோக்கியத்தில் கவனம், இதெல்லாம் வந்து நம்ம எடுத்துட்டாலே ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. சரி, இப்போ ஜென்மராசியில் வரக்கூடிய தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி ஒரு நிறைய மாற்றங்களை கொடுக்கணும், நல்ல விதமான மாற்றங்களை முன்னேற்றங்களை கொடுக்கணும் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை காலையில் 6லேருந்து 7 கோயிலுக்கு போயிட்டு நவகிரகங்களில் உள்ள பித்ருக்காரகர் ஆத்மக்காரகராகிய சூரிய பகவானுக்கு நெய் தீபம் போட்டு வாங்கோ. வேற ஒன்றும் பண்ண வேணாம். ஒரு 1 hour பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு வரதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? அவ்வளோதான். 6லேருந்து 7 போங்க, நவகிரக எல்லா சுவாமியும் தரிசனம் பண்ணுங்க. முதல்ல பிள்ளையார், அப்புறம் என்னென்ன இதெல்லாம் பார்த்துட்டு நேராக வந்து நவகிரகங்களுக்கு வந்து ஒரு 9 சுத்த சுத்துங்க. சுற்றிட்டு பித்ருக்காரகர் சூரிய பகவானை மனசார தியானம் பண்ணிட்டு, ஏற்கனவே ஒரு ஸ்லோகம் சொன்னேன் பார்த்தீங்களா, ஓம் நம சூர்யாய பித்ரு தேவாய சத்ரு சம்ஹாரிணே நமக, அதை ஒரு 11 தடவை சொல்லிட்டு அப்படியே நெய் தீபம் போட்டு வாங்க. அற்புதமான பலாபலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சிறு பரிகாரத்தின் மூலம் உங்களது தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி ஜென்மராசியில் இருந்தாலும் அற்புதமான ஒரு பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.